ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோவை தான் நான் இன்றைக்கி உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன இருக்க போகுதுன்னா, லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூவாக தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. லாஸ்ட் வீடியோவில் என் லைஃப்பில் எனக்கு ஒரு அப்யூஸ் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வந்து பாதியோடையே நிற்கிது. அந்த ஸ்டோரி பேலன்ஸ் உள்ள மெயினான ஸ்டோரி வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா லாஸ்ட் வீடியோ வந்து ஒரு 10 நிமிஷம் தான் இருந்தது. அதில் வந்து எல்லாத்தையுமே என்னால் ஷேர் பண்ண முடியல, டைம் இல்லை. அதனால் இந்த வீடியோவில் ஃபுல்லாக என்ன அன்னைக்கு நடந்தது, எனக்கு என்ன ப்ராப்ளம் நடந்தது, நான் அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தேன் அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்து யாருமே எந்திரிக்கல, நான் தான் ஃபஸ்ட்டு எந்திரிச்சேன். வந்து அடுப்பில் டீ வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ஊர்லேருந்து நலங்கு மாவு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன் இல்லையா, ஆவாரம்பூ, கடலைப்பருப்பு, பச்சை பயிறு, கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் போட்டு பண்ணது. ஸோ அது வந்து இப்போ ஒரு வாரமாக ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நான் ஃபேஸ்க்கு வேறு எதுவுமே க்ரீம் அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ண மாட்டேங்க ரொம்ப அதிகமாக. நான் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு அப்ளை பண்ணுறது இந்த நலங்கு மாவு மட்டும்தான். இப்போ வர வர என்னென்னு தெரில, ஃபேஸில் கொஞ்சம் பிம்பிளாக வர ஆரம்பிச்சிருச்சு. மேபி ஹீட்டாக இருக்கலாம், இல்லைன்னா லேட்டாக தூங்குறது, இந்த மாதிரி ஒரு சில காரணங்களால் இருக்கலாம். ஸோ இந்த நலங்கு மாவு அப்ளை பண்ணோம்னா நல்லா வந்து ரிசல்ட்டு வந்து கிடைக்கும். அந்த முகத்தில் உள்ள கரும்புள்ளி எல்லாமே வந்து சரியாயிரும். ஸோ அதை வந்து ஃபேஸில் கொஞ்சம் நேரம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிவிட்டு டீ வந்து போட்டுட்ருந்தேன். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா அது நல்லா லைட்டாக காய ஆரம்பிக்கும். அந்த டைம் வந்து நல்லா கழுவிடலாம். சோப் போட்டு கழுவ வேணாம், நார்மலாகவே வந்து கழுவிட்டு ஃபேஸ் பார்த்தோம்னாலே நல்லா பிரைட்டாக இருக்கும், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ விலை உயர்ந்த க்ரீம்கள்லாம் வாங்கி போடுறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக யூஸ் பண்ணுறது நம்மளோட ஃபேஸ்க்கும் நல்லது, நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். ஓகே, இப்போ வாங்க அந்த ஸ்டோரிக்குள்ளே போவோம். அந்த ஸ்டோரி எதோட நிற்கிதுன்னா, நாகர்கோயில் பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ்ஸு நிற்கிது பிரேக்குக்காக. ஸோ அப்போ நானும் வந்து பாத்ரூம் போகிறதுக்காக வந்து இறங்குனேன் பஸ் ஸ்டாண்டில். இறங்கி பாத்ரூம் போயிட்டு வந்து திரும்ப பஸ் ஏறுறதுக்காக வந்துட்டுருக்கேன். அப்போ என்னை நோட் பண்ணிகிட்டு இருந்தான்னு ஒருத்தனை சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அவன் வந்தான். வந்து என்கிட்ட டேரெக்டாக பேசுகிறதுக்காக வந்தான். நான் வந்து என்ன, நான் பாட்டில் நம்ம இடத்துக்கு போகிறதுக்காக நான் போனேன். வந்து என்ன பேசினான்னா, பாத்ரூம் எங்கே இருக்குங்க அப்படின்னு வந்து கேட்டான். இப்போ நார்மலாக ஒரு மனுஷன் வந்து நம்மக்கிட்ட பாத்ரூம் எங்கே இருக்குன்னு தெரியுமான்னு கேட்டால் நம்ம வந்து அது எந்த இடத்துல இருக்குன்றதை சொல்லிவிட்டு நார்மலாக போயிடுவோம்ல. அப்படி தான் நானும் வந்து அந்த சைடு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸுக்குள்ளே ஏறிட்டேன். நான் எந்த சீட்டில் உட்காந்துருந்தேன்னா, டிரைவருக்கு பின்னாடியே ஒரு சீட் இருக்கும் பாருங்கள், அங்கே தான் உட்காருவேன். நான் எப்போவுமே தனியாக போனேன்னா உள்ளெல்லாம் போய் உட்கார மாட்டேன். எப்போவுமே டிரைவருக்கு பின்னாடி உள்ள சீட்லேயே உட்காந்துக்கிருவேன். அங்கே தான் நான் மட்டும்தான் உட்காந்துருந்தேன் அந்த சீட்டில். நைட் டைம் அப்படின்றனால நிறைய கூட்டம் இல்லை பஸ்ஸில். அதுவும் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வேறு பஸ்ஸு நிப்பாட்டியிருக்காங்களா, அதனால எல்லாருமே வந்து பாத்ரூம் போகிறது, ஸ்நாக்ஸ் வாங்குறது, சாப்பிட போகிறதுன்னு போயிட்டாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, கண்டக்டரும் இல்லை, டிரைவரும் இல்லை, அவங்க 2 பேருமே சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. ஒரு பஸ்ஸுக்குள்ளே வந்து ஒரு 10 பேர் மட்டும் உட்காந்துருப்போம்.
அதாவது பாத்ரூம் போயிட்டு வந்தவங்க, சாப்பிட்டுட்டு வந்தவங்க, அது அவங்கெல்லாம். அப்போ அவன்கிட்ட பாத்ரூம் எந்த சைடு இருக்குன்னு கேட்டான்னு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் அவன் போயிட்டான் வெளியில். போயிட்டு திரும்ப ரிட்டன் வந்தவன், நான் வந்து பஸ்ஸுக்குள்ளே ஏறும்போதே என்ட்ரன்ஸில் தான் நான் உட்காந்துருக்கேன். நான் டிரைவர் சீட் என்ட்ரன்ஸில் இருக்கும் பார்த்தீங்களா? வந்து டக்குன்னு என் பக்கத்தில் உட்காந்தான். உட்காந்துட்டு டக்குன்னு உட்காரவு யாருடா உட்கார்றது அப்படின்னு நான் பார்க்குறேன். உட்காந்தோடனே அவன் என்கிட்ட கேட்குறாங்க, நானும் மதுரை வர தான் போகிறேன், எனக்கு பின்னாடி உட்கார்றதுக்கு ரொம்ப போர் அடிக்குது, உங்கள் பக்கத்தில் உட்காந்துட்டு என்ன சொல்கிறது, உங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக போகலாமா அப்படின்னு கேட்டான். என்ன எனக்கு அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே அதிர்ச்சி ஆகிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். யாருன்னே தெரியாது, என்னடா இவன் வந்து என்னமோ உண்மைதானா அப்படின்ற மாதிரி எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் எந்திரி முதல்ல, நான் எனக்கு கேட்டோடனே ரொம்ப இதாகி கோவமாயிட்டு, எந்திரி முதல்ல, யார் ராணி அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன். யார்கிட்ட வந்து என்ன கேட்டுட்ருக்க, செருப்பு பிஞ்சிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் கத்த ஆரம்பிச்சிட்டேங்க. ஸோ அந்த அவன் கேட்டு அந்த நான் கத்துறேங்க, பஸ்ஸுக்குள்ளே இந்த சம்பவம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அந்த பஸ்ஸுக்குள்ளே ஒரு 10 பேர் உட்காந்துருந்தாங்கங்க. ஒரு 2-3 லேடிஸு, ஒரு 4-5 ஜென்ஸு. ஒருத்தவங்க கூட என்ன பிரச்சனைன்னே கேட்கலங்க. அது எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்ததுங்க. என்னாச்சுமா, அவன் வந்து என்ன கேட்குறான், ஏன் கத்துற, அவனை ஏன் திட்டுற அப்படின்னு நான் வந்து கத்துன உடனேயே அவன் வந்து பின்னாடி போயிட்டாங்க. அதே அந்த உட்காந்துருக்குறவங்களுக்கு யாருக்காச்சும் இது இந்த மாதிரி நிலமை வந்துச்சுன்னா என்ன சொல்கிறது, யாராலையுமே அந்த இது இப்போயுமே எனக்கு நினைக்கல ரொம்ப அப்படி அந்த நிமிஷத்தை நினைக்கல ரொம்ப வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். யாருமே ஏன் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கேட்கல அப்படின்னு. அப்போ உலகத்தில் பாருங்களேன், எல்லாருமே அவங்கவுங்க வேலையில் தான் குறியாக இருக்காங்க. அடுத்தவங்களுக்கு என்ன நடந்தால் நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ நான் கத்தி எனக்கு இதாக ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. அப்புறம் அவன் பின்னாடி போயிட்டான் பஸ்ஸுக்குள்ளே அவனோட இடத்துக்கு. அப்புறம் கண்டக்டர் டிரைவர் வரட்டும், அவங்கக்கிட்ட நம்ம சொல்லுவோம் சொல்லிவிட்டு நான் டென்ஷனோடயே உட்காந்துருக்கேன். ஆனால் அவன் போனதுக்கப்புறமா பின்னாடி உட்காந்துருக்கிறவங்ககிட்டையும் கேட்குறேன், இப்படி தான் ஒரு பொண்ணுக்கு நடந்தால் நீங்கள்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பீங்களா? ஒரு வார்த்தை கேட்கலல்ல, உங்கள் தங்கச்சிக்கு, உங்கள் ஒய்ஃபுக்கு, உங்கள் அக்காவுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு ஏதாச்சும் நடந்தாலும் இப்படி தான் இருப்பீங்களா அப்படின்னு நான் கேட்டுட்டேன் அங்கே உட்காந்துருந்தவங்கள்ட்ட. அதுக்குமே யாருமே ஒரு பதிலும் சொல்லலைங்க, சும்மா தாங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறமா டிரைவரும் கண்டக்டரும் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா நான் கண்டக்டர் டிரைவர்கிட்டையும் சொல்லிட்டேன். சொன்ன உடனே, ஏன்னா டிரைவர் கண்டக்டர் தானே பொறுப்பு, நமக்கு ஏதாச்சும் ஒன்றுனா அவங்ககிட்ட தானே, அவங்க தானே பதில் சொல்லணும். அதோட அப்புறம் அவனை கூப்பிட்டு டிரைவர் வந்து கண்டிச்சார். நீ யார், எதுக்காக இந்த பொண்ணுகிட்ட இப்படி கேட்டிருக்க, ஒழுங்காக பஸ்ஸுக்கு வர்றதுனா வா, இல்லைன்னா மரியாதையை இறங்கிரு அப்படி சொல்லி டிரைவரும் கண்டக்டரும் பேசினாங்க. அதே மாதிரி அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி இவன் வந்து என்கிட்ட இப்படி நடந்துக்கிறான், கூட இருக்கிறவங்க யாருமே ஒருத்தவங்க கூட ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறாங்கண்ணா அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் கண்டக்டர் பேசினார், ஏன் எல்லோரும் இப்படி இருக்கீங்க, ஒரு பொண்ணுக்கு ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா நம்ம தானே சப்போர்ட் பண்ணணும், கேட்க வேண்டியதானே அப்படி சொல்லி அந்த அண்ணனும் சொன்னாங்க. அப்போ எல்லாரும் வந்து அவனை திட்டினோன்னா அவன் முணங்கிட்டு நிற்கிறாங்க. என்னென்னு நீ மதுரையில் தானே, ஏன்னா அந்த பஸ்ஸு வந்து மதுரையில் தான் கடைசியாக நிற்க போகுது. அவனோட நினப்பு என்னன்னா மதுரையில் இவ இறங்கட்டும், இவளை பார்த்துக்குறோம், நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவனோட தாட்டு, அவனோட தோரணை அப்படி தான் இருந்தது. எனக்கு ஒரு சைடு பயம், நம்ம மதுரையில் இறங்கிட்டோன்னா டிரைவர் கண்டக்டராக நம்மளை கொண்டு வந்து சேஃபாக ஊர் வரைக்கும் வந்து விட போகிறாங்க, அவங்கவுங்க வாட்டில் அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவாங்க. நம்ம இறங்கி நம்மளை பின்னாடியே ஃபாலோ பண்ணி என்னமாவது பண்ணான்னா என்ன பண்ணுறதுன்னா அது வேற எனக்கு ரொம்ப பயங்க. என்னால் என்ன சொல்கிறது, நிம்மதியாகவே என்னால் ஊர் போகிற வரைக்கும், என்ன மதுரைக்கு போகிற வரைக்கும் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியலை. ஏதாவது ஆகிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது, தனியாக வேறு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பக்கம் மனசு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. இருந்தாலும் என்னனாலும் நம்ம தைரியமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் இருந்தேன். அப்புறமா என் பக்கத்தில் வந்து அப்புறம் பஸ்ஸு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்து அடுத்த ஊருக்கு போனதுக்கப்புறமா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பஸ்ஸில் ஏறி என் பக்கத்தில் வந்து உட்காந்துருந்தாங்க. 3 சீட்டு இருந்தது. நான் வந்து விண்டோ சீட்டில் உட்காந்துருந்தேன். அப்புறம் ஒரு லேடி உட்காந்துருந்தாங்க. அப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து உட்காந்தாங்க. உட்காந்தோடனே அப்புறம் அவங்க வந்தோடனே இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். அப்புறம் சொன்னோடனே அந்த லேடி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. பாரு எப்படியெல்லாம் நடக்குது, நீ கவலைப்படாதம்மான்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, நீ பயப்படாதம்மா, நாங்களும் மதுரையில் தான் இறங்குறோம். மதுரையில் இறங்கி உன்னைய வந்து நாங்கள் ராம்நாடு பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டு நாங்கள், அவங்க வந்து திருநெல்வேலி போகிறவங்களாம், அவங்களும் மதுரை வந்து திருநெல்வேலி பஸ் ஏறுறவங்க. ஸோ என்னைய வந்து ராம்நாடு பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பஸ் ஏறி போகிறோம், நீ பயப்படாத அப்படின்னு சொன்னாங்க. அதோட அப்புறம் எனக்கு அழுக வந்துருச்சு ரொம்ப. அப்புறம் அவங்ககிட்ட சொல்லி அழுத. அப்புறம் அவங்க சொன்னாங்க, ரொம்ப தைரியமாக இருக்கணும், எதுக்கும் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி, இனிமேல் தனியாக வரக்கூடாதுன்னு. நம்ம ஒரு சில சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் நம்ம தனியாக போகிற மாதிரி தாங்க இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கையில் நம்ம வந்து அந்த தைரியத்தையே இழந்துருவோமா அப்படின்ற மாதிரியெல்லாம் தோணுச்சு. அதுலேருந்து எனக்கு தனியாக போனாவே கொஞ்சம் பயமாக இருக்கும். அதுலேருந்து நான் போகவே மாட்டேன். என் வீட்டுக்காரர் கூட ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, நீ எங்கே போனாலும் தனியாக போய் பழகணும்னு. ஆனால் அந்த இன்சிடெண்ட்லேருந்து எனக்கு தனியாக போக ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா மதுரை வந்ததுக்கப்புறமா அப்புறம் அவன் இறங்கி போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் வந்து என்னை பத்திரமா ராம்நாடு பஸ்ஸில் ஏற்றி விட்டு போனாங்க. அப்புறம் நான் வீட்டுக்கு போய் அப்புறம் எங்கள் அண்ணா எங்கள் அம்மாட்டெல்லாம் சொன்னேன், ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்புறம் என் வீட்டுக்கார்ட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், அவரும் ரொம்ப வருத்தப்பட்டார். பேசாமல் நீ கேரளாலே இருந்திருக்கலாம், ஊருக்கு போகவே தேவையில்லைன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப எங்கள் அண்ணெல்லாம் ரொம்ப கோவப்பட்டான். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வேண்டியதானே, அதை பண்ணியிருக்க வேண்டியதானே, இதை பண்ணியிருக்க வேண்டியதானே. நம்ம தெரியாத ஊரில் போய் இருந்துக்கிட்டு நம்ம என்னங்க பண்ண முடியும்? ஸோ அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு மோசமான எக்ஸ்பீரியன்ஸுங்க. எல்லாருமே இந்த மாதிரி ஒவ்வொரு சில இன்சிடென்ட் வந்து நம்ம வந்து சந்திச்சிருப்போம். ஸோ நான் இதை பற்றி பேச ஆரம்பித்தோன்னே ஒரு சில பேர் இன்ஸ்டாகிராமில் என்னை காண்டாக்ட் பண்ணி எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி நடந்தது, எனக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இந்த கமெண்டுக்குள்ளேயே ஒரு டீச்சர் வந்து எங்ககிட்ட தப்பாக வந்து பேசினார் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ பெண்ணாக பிறந்தால் இந்த மாதிரியான விஷயங்களை தாண்டித்தான் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில ஆண்கள் நடந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ என்ன, நமக்கு ஏதாவது ஒரு அநீதி நடக்குதுன்னா அதுக்கு வந்து நம்ம அந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி வந்து பயப்படக்கூடாது. நம்மளை வந்து ஒருத்தவங்க நம்மளை வந்து இது பண்ண வாராங்க அப்படின்னா நம்ம எதிர்த்து போராடணும். ஸோ கோழைத்தனமாக நம்ம எப்போவுமே இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஸோ இந்த சம்பவம் தான் அன்றைக்கி நடந்தது. ஸோ ஓகே, இப்போ வந்து விலாகுக்குள்ளே போகலாம். ஸோ சண்டே வந்து முகிலுக்கு வந்து ஸ்கூல் இருந்தது. காலையில் வந்து நான் குதிரைவாளியில் இது பண்ணியிருந்தேன், பொங்கல் பண்ணியிருந்தேன். பிரியாணின்னு சொல்ல வந்துட்டு குதிரைவாளி பிரியாணியில் குதிரைவாளி பொங்கல் பண்ணியிருந்தேன். தேங்காய் சட்னி அதை வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு முகிலுக்கும் ஊட்டி விட்டுட்டு, முகிலுக்கு ஒரு 10 மணி போல் ஸ்கூல் இருந்தது. அவனையும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நாங்கள் அப்படியே ஷாப்பிங் வந்தோம். கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸு, காய்கறி இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு. முகிலுக்கு பிடிச்ச ஒரே ஒரு ஃப்ரூட்டுனா ஆப்பிள் தாங்க. வேறு எந்த ஃப்ரூட்டையுமே சாப்பிடவே மாட்டான். நாங்கள் கம்பல் பண்ணி கொடுத்தாலும் சரி விருப்பப்பட்டே சாப்பிட மாட்டான். ரொம்ப அழுதுகிட்டே சாப்பிடுவான். ஆனால் அந்த ஆப்பிள் மட்டும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவான். அவனுக்காகவே நாங்கள் 2-3 பேக்கெட் வாங்கி போட்டுருவோம். ஏன்னா மற்ற ஃப்ரூட்ஸு சாப்பிடவே மாட்டேங்கிறான் அப்படின்றதுக்காக. எங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் ப்ரூனையில் லோக்கலில் கிடைக்கிற எல்லா ஃப்ரூட்ஸுமே வந்து வாங்கிக்கிருவோம். ரொம்ப சீப்பாக கிடைக்கிறது. பப்பாளி, வாழைப்பழம், இப்போ வந்து இந்த ரம்பூட்டான் வந்து கிடைக்குதா. ஸோ நாங்கள் அங்கே ஜெருடாங் மார்க்கெட் சைடு வந்தோம். நிறைய ரம்பூட்டான் கிடச்சிது. ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா. ஸோ நாங்கள் வந்து ஒரு 2-3 கிலோ கிட்ட நிறையவே வாங்கிட்டு வந்தோம். சரி வீட்டில் இருக்க வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் போட்டால் அப்படியே இருக்கும். ஆனால் என்ன, ரொம்ப உடம்பு ஹீட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அந்த ஃப்ரூட் ஃபுல்லாக நல்ல வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஸோ கிடச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. நம்ம ஊரில் கொஞ்சம் விலை அதிகம்தான். இங்கே வந்து நிறைய மரங்கள் இருக்குது. வீடு வீட்டுக்கு இந்த ரம்பூட்டான் மரம் வந்து இருக்கும். அதனால கொஞ்சம் விலை குறைவு. அப்புறம் நாங்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஊடகம் மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு அப்படி தான் எங்களுக்கு சண்டே வந்து போச்சு. இந்த மீன் தான் வாங்கியிருந்தோம். நிறைய பேர் ஊடாங்கண்ணின்னு சொல்லியிருந்தீங்க இந்த மீனை. எங்கள் ஊர் சைடு நாங்கள் ஊடகம்னு சொல்லுவோம். ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. இதோட இந்த vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.